வணக்கம் Bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். நம்ம குரு அதிசார பலன்கள் தனுசு ராசிக்கு பார்க்க போறோம். அது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த குரு அதிசார பலன்கள் சன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் சருகலாக இருக்கிற மாதிரிதான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம், ஆஹ் படிப்பில் நிறைய பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். மொழி பிரச்சனை உருவாகும். அப்புறம் தன் பிறந்த இடத்தை விட்டு நகர்தல் இருக்குது. ஆஹ் இதெல்லாம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது முக்கியமானது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாயால் அவமானப்படக்கூடியவராக இருப்பா, இல்ல தாய் அவமானப்படுத்த அனு அவமானப்படுவாங்க. இது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தாய் தாயால் அவமானம் இது இருக்கிறதுனால நீங்க சந்திர தரிசனம் அடிக்கடி பார்க்கணும். சந்திர தரிசனம் இந்த ஒன்றரை மாத ஒன்றரை மாத காலங்களில் சந்திர தரிசனம் மிக உங்களுக்கு மனதளவில் ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த ஒன்றரை மாத காலமும் சந்திர தரிசனம் சதுர்த்தியை தவிர மற்ற, அதாவது தேய்பிறை சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தியை தவிர மற்ற மாதங்களில் மற்ற திதிகளை நீங்க வந்து அஹ் சந்திர தரிசனம் பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அமாவாசை உங்களுக்கு பார்க்க முடியாது. மற்ற திதிகளை எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆஹ் சந்திர தரிசனம் உருப்படியா பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மூன்றாம் பிறை தரிசனம் இங்கு மிக முக்கியமானதாக இருக்கும். அதனால மூன்றாம் பிறை தரிசனமும் எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க கடல் நீர், ஆற்று நீர் அந்த மாதிரி போகும்போது அங்க மணலை பிடித்து உங்க கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை ஆஹ் தண்ணீரை விட்டீங்கன்னா உங்களை அந்த கோரிக்கை சமர்ப்பிக்கப்படும் அப்படிங்கிறது. அதனால அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா இங்க மனதளவிலும் ரொம்ப ஒரு கௌரவ குறைச்சல் இருக்கிற மாதிரியும் அவமானப்படுத்தப்பட்ட மாதிரியும் அந்த மாதிரிலாம் ஏற்படும். அதற்காக தான் இந்த சந்திரனை வந்து இறுக்கமா பெற்றுக்கொள்ளுங்கள், பற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நட்பு வட்டத்தில் வெளிநாட்டவர், வெளியூர், வெளி மாநிலத்தவர், வெளி மதத்தினர் இவங்கெல்லாம் வந்து ஒரு நட்பு பாராட்டுவார்கள். அந்த நட்பில் கவனமாக இருங்க. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய நண்பர்கள் யாருக்காச்சும் உயிர் ஆபத்துகள் வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மறைமுக உறவுகளை அதிகப்படுத்தாதீங்க. மறைமுக உறவுகளால் கெட்ட பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பொன் பொருள் லாபம் அதெல்லாம் தொழிலில் லாபம் அதெல்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சில சில விஷயங்கள் கொஞ்சம் அவமானப்படுத்தப்பட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு மிக அந்த ஆரோக்கிய தன்மையிலிருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது. அது போக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து காளி தேவி வழிபாடு. இரு கை கொடுத்து க இரு கை கூப்பி காளியை நோக்கி வழிபாடு பண்ணுங்க. அதே போல் உங்க கையால் கையை கூப்பிக்கிட்டு இருக்கோம், அதுல நறுமண மலர்களை வைத்து காளி தேவியை நினைத்து உங்க வீட்டு விளக்கு முன்னால் அந்த காளி தேவியை நினைத்து அந்த விள பூவை போடுங்க. அந்த பூக்கள் காளி தேவிக்கு சமர்ப்பிக்கப்படுவதாக நினைச்சுக்கிட்டு நீங்க பண்ணிக்கிட்டே வரும்போது இது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ஆனா காளி தேவி காளி தேவி வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு செயல்களும் இந்த இடத்தில் நீங்க சொத்து சுகங்கள் முடிக்க வேண்டாம். திருமண வாய்ப்புகள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்க. திருமண வாய்ப்புகளுக்குள்ள இது நல்லதா இருக்குது. ஆனா சொத்து சுகம் முடிக்காதீங்க. வீடு வாகனங்கள் வாங்குவதில் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஒரு லக்ஸரி பொருட்கள், ஆடம்பர பொருட்களை கவனமாக வாங்குங்க. ஏன்னா எளிதில் அது வந்து ரிப்பேர் ஆகக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஒன்றரை மாத காலத்தை எந்த லக்ஸரி பொருட்களும் வாங்காதீங்க. அப்படி ஆபரணங்கள் வாங்கலாம்னா அது வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்குங்க. ஆனா லக்ஸரியான பொருட்களை வாங்காதீர்கள். ஆபரணங்கள் வாங்கும் போது கூட கொஞ்சம் யோசித்து அப்புறமா வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் போது நான் சொல்ற சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் உங்களை வந்தடையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வெற்றிகள் உங்களை அடைய மனப்பூர்வமான வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.